சீரரா செல்வம் போல் சேர்க்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்றைக்கு இந்து மத தலைவர்களுக்கு ஒரு புது கவலை என்னென்னா, வர வர இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைகிறது, மதமாற்றம் அதிகரிக்கிறது என்ற ஒரு கவலை. இதுக்கு என்ன செய்கிறது அப்படின்றது ஒரு கேள்வி. அவர்களால் ஆன முயற்சிகள் செய்து வருகிறார்கள், இருந்தாலும் ரிசல்ட் அவ்வளோ திருப்தியாக இல்லை. சரித்திரத்தை பார்க்குற போது உலகின் வேறு எந்த மதத்தையும் விட இந்து மதம் அதிகமாக பிற மதங்களுடைய அடிக்கும் தாக்கத்துக்கும் உள்ளாகி இருக்கிறது. இந்த நாட்டில் புத்த மதம், ஜைன மதம், இஸ்லாம், அப்புறம் வெள்ளையர்கள் மதம், இதெல்லாம் வந்து ரொம்ப காலம் ஆட்சி புரிந்தது. புத்த மதம், சமண மதம் வியாபகமாக இருந்தபோது ஒரு நூலிலே படித்திருக்கிறேன், கங்கை நதி யமுனை நதிகளிலே இந்துக்கள் அறுத்தெறிந்த குடுமியும் சிகையும் பூணூலும் எவ்வளவு மிதக்கும் என்றால் ஆற்று நீரே கண்ணில் படாது. அவ்வளவு பேர் புத்த மதத்துக்கும் சமண மதத்துக்கும் மாறினார்கள். அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. பிறகு முகலாயர்கள் வந்து ஆயிரம் ஆண்டு ஆதிக்கம் செலுத்தினார்கள். வெள்ளையர்கள் ஒரு முந்நூறு ஆண்டு காலம் இங்கே ஆதிக்கம் செலுத்தினார்கள். அவரவர் ஆட்சி காலத்திலே தத்தம் மதத்தை பரப்புவதிலே மிகவும் அவர்கள் அக்கறையாக இருந்தார்கள். சாம்ராட் அசோகன் புத்த மதத்தை பரப்புவதில் தீவிரமாக இருந்தார். அப்படியெல்லாம் ஒரு சோதனையான காலத்தை இந்து மதம் எதிர்கொண்டிருக்கிறது. ஆனால் இவ்வளவு அடிகளையும் வாங்கி கொண்டு இன்றைக்கி இந்து மதம் உலகின் மிகப்பெரிய மதங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்தியாவில் எண்பத்தி ரெண்டு சதவிகிதம் இன்றைக்கும் இந்துக்கள் தான். ஆனால் இது திருப்தி அடைகிற மாதிரி இல்லை. காரணம் என்னென்னா, நிலைமைகள் மோசமாகி கொண்டிருக்கின்றன.
இந்த விஷயத்தை விவேகானந்தர்கிட்ட சில அன்பர்கள் முறையிட்ட போது அவர் என்ன சொன்னார், ஒரு காலத்தில் பௌத்த மதமும் சமண மதமும் இந்தியா முழுக்க பரவி இருந்தன. ஆனால் இன்றைக்கி அவைகளுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அது எப்படி மாறிச்சு? அதுபோல் இந்து மதம் தானே ஜெயிக்கும், கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார். ஆனால் நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்று சில இருக்கின்றன. இந்து மதம் தானே ஜெயிக்கும் என்றால் எப்படி ஜெயிக்கும்? இந்த இந்துக்களுடைய முயற்சி மூலமாக ஜெயிக்கும். அந்த காலத்திலே இந்த மதங்கள் வேரூன்றி இருந்த காலத்திலே இந்து மத தலைவர்கள் அவர்கள் இதை காப்பாற்றுவதற்கு பல காரியங்கள் செய்தார்கள். உதாரணமாக எடுத்துக்கிட்டால் ராமானுஜர் இருந்தார். அவரையும் அவருடைய சீடர்களையும் முகலாயர்கள் பகைவர்கள் துரத்தி கொண்டு வருகிறார்கள் குதிரை மீது. இவர்கள் நிராயுத பாணிகள். அப்போ எல்லாரும் ராமானுஜர்கிட்ட முறையிட்ட போது அவர் என்ன சொன்னார்? காவேரி கரையில் நடக்குது இந்த பிரச்சனை, எல்லாரும் ஒரு கைப்பிடி மண் எடுத்துக்கிட்டு, காவேரி மண்ணை கையில் எடுத்துக்கிட்டு ஆழியிழ சங்குமேழ என்ற பாசுரத்தை சேவித்து அவர்கள் மீது விட்டெறியுங்கள் என்று சொன்னார். மக்கள் அப்படி செய்தார்கள். என்னாச்சு? துரத்தி வந்தவர்களுக்கு பின்னே போகத்தான் கால் வருகிறதே தவிர முன்னே வைக்க கால் வரவில்லை. அப்படி ஒரு நிலைமையை பகவான் உண்டு பண்ணினார். அதே போல் இன்னொரு சந்தர்ப்பத்திலே ராமானுஜர் தன்னுடைய சிஷ்யர்களோடு ஸ்ரீரங்கம் கோவிலில் அமர்ந்து கொண்டிருக்கிற போது காவிரியின் அக்கறைக்கு வந்து விட்டார்கள் முகலாயர்கள், இந்த கோவிலை இடிக்கப் போகிறார்கள் என்று ஒரு தகவல் வந்தது. அப்போ அவர் வந்து தன் குருவாகிய பெரிய நம்பிகளை பார்த்து, சுவாமி இப்போ என்ன செய்கிறதுன்னு உடனே, கவலைப்படாதீங்க, நம்மாழ்வார் வந்து தாழதாமரை பத்திலே திருமோகூர் பெருமாளை சேவிக்கிற போது சுற்றினாம் வலம் செய்ய துயர்கிடும் கடிதே என்று சொல்லியிருக்கிறார். பெருமாளை சுற்றி வந்தால் துன்பங்கள் தீரும்னு, இப்போ நான் அதை தான் செய்ய போகிறேன் என்று பெரிய நம்பிகள் தன்னோடு சீடர்களையும் அழைத்து கொண்டு அந்த பிராகாரத்தை ஒரு முறை சுற்றி வந்தார். பெரிய கோவில் இல்லையா, அதை சுற்றி வந்து முடித்தவுடன் அக்கறைக்கு வந்த முகலாயர்கள் அப்படியே திரும்பி விட்டார்கள் என்று செய்தி வந்தது.
அப்புறம் ராமானுஜர் காலத்துக்கு பின்னாலே தேசிகர் காலத்திலே ஸ்ரீரங்கம் கோவில் மிகவும் பாழாக்கப்பட்டது. கோவில் பிராகாரத்துக்குள்ளே மாட்டிறைச்சி கசாப்பு கடைகள் நடக்கத் தொடங்கின. பல இடங்களில் கோவில் பிராகாரம் இடிக்கப்பட்டது. பன்னீராயிரம் வைணவர்கள் சன்னதி முன்பு கொலை செய்யப்பட்டார்கள். அதையெல்லாம் பார்த்து மனம் வெதும்பின வேதாந்த தேசிகர் அழுத கண்ணீரோடு சத்தியாகாலம் என்ற இடத்துக்கு போனார். அங்கிருந்து அபிதிஸ்தவம் என்ற ஒரு அற்புதமான நூலை இயற்றினார். அந்த அபிதிஸ்தவம் என்ற நூல் பீஜங்கள் அமைய பெற்றது. மாந்திரிக் எஃபெக்ட் உள்ளது. அதனுடைய பாராயணத்தை அவர் செய்தார். அதன் விளைவாக கப்பண்ணா என்ற ஒரு தெலுங்கு வேந்தன் இதை பற்றி கேள்விப்பட்டு வந்து முகலாயர்களை அடித்து துரத்தினான் என்பது வரலாறு. அடுத்து டெல்லியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முகலாய சாம்ராஜ்யம் பரவிக்கொண்டு வருகிறது. அப்போது மகாராஷ்டிராவில் கொஞ்சம் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது ஹம்பி கிட்ட வரும்போது வித்யாரண்யர் என்ற மகான் தினமும் வந்து மகாலட்சுமி கிட்ட அழுது புலம்புவார். நான் சன்னியாசி, நான் கத்தி எடுத்து சண்டை போட முடியுமா? அப்படியே நான் போட்டாலும் என் கூட யார் வருவா? எத்தனை பேர் வருவாங்க உதவிக்கு? நான் என்ன செய்வேன் என்றபோது அவருக்கு அவள் சொன்னது, நான் உனக்கு தகுந்த உதவியாளை அனுப்புகிறேன் என்று. அவர் ஒவ்வொரு நாளும் பொழுது விடிந்ததிலிருந்து அஸ்தமனமாகிற வரை ஆர்வத்தோடு வாசலை எதிர்பார்ப்பார். மடத்து வாசலை எதிர்பார்ப்பார், யார் வரப்போகிறா யார் வரப்போகிறான்னு. ஒவ்வொரு நாளும் ஒருத்தரும் வரலேங்கிற போது இன்றைக்கி ஒரு நாள் வீணாக போச்சு, இன்றைக்கி ஒரு நாள் வீணாக போச்சு என்று புலம்புவார். கடைசியிலே ஒரு நாள் அக்கராயர் புக்கராயர் என்ற இரண்டு சகோதரர்கள், துளுவர்கள், துளுநாட்டைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் வந்தார்கள். அவர்கள் இவரிடம் முகலாயர்களுடைய ஆதிக்கத்தை சொல்லி புலம்பினார்கள். இப்போ அவர் சொன்னார், நீங்கள் சத்திரியர்கள் அல்லவா, நீங்கள் அதை செய்யக்கூடாதா, இந்து மதத்தை பரப்பக்கூடாதா என்ற போது, நாங்கள் இருவரிலிருந்து என்ன செய்ய முடியும், எங்களுக்கு படைபலம் இல்லையே, படைபலம் இருக்குமானால் நாங்கள் நிச்சயம் அதை செய்வோம் என்றார்கள். அப்போ வித்யாரண்யர் தேவி சொன்ன இருவர் இவர் தான், இவங்க தான் போல் இருக்குன்ட்டு, சரி உங்களுக்கு படைபலம் வர நான் என்ன செய்யணும் அப்படின்னார். பணம் வேணும், படைபலம், படை திரட்டணும்னு சொன்னால் சேவகர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் இல்லையா, ஆயுதங்கள் வாங்கணும் இல்லையா, காசு. சரி, எவ்வளோ காசு வேணும் அப்படின்னு. எவ்வளோ காசு சுருக்கு பையில் வச்சுருக்க போகிறீங்களா, ரொம்ப அனாயாசமாக கேட்குறீங்க, மலை அளவு வேணும் சாமி அப்படின்ன உடனே கவலைப்படாதேன்னு மகாலட்சுமியை நோக்கி ஸ்தோத்திரம் பாடினார். மலையளவு தங்கம் கொட்டியது. அதை வைத்து அவர்கள் படைபலம் ஏற்படுத்தி இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவினார்கள். அந்த முகலாயருடைய ஆதிக்கம் அந்த ஹம்பிக்கு அந்த பக்கம் நின்று போச்சு. அப்புறம் ராகவேந்திரர் காலத்திலே ஒரு சுல்தான் ஒவ்வொரு இந்து கோயிலாக அடிச்சுக்கிட்டு வந்தான். இவர் வந்து அவனை சந்தித்து இப்படிலாம் செய்யாதப்பா, இது வந்து எங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம், உங்கள் பள்ளிவாசல் அடித்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னபோது அவன் கேட்டான், உயிர் உள்ள தெய்வத்தை வணங்குங்கள், நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், உயிரே இல்லாத கல்லை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள், அது தெய்வம் என்று யார் சொன்னார்கள், கடவுள் அங்கே இருக்கிறாரா என்று கேலி பண்ணினான். அப்போ அவர் கேட்டார், இந்த இந்து மதம் இந்து கோவில் புனிதமானது என்பதை உனக்கு நான் நிரூபிப்ப நிரூபிக்க வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அப்போ அவன் சொன்னான், ஒரு உலக்கையிலே புதுசாக ரெண்டு இலை வரும்படி பண்ணுங்கோ, அப்புறம் நான் நம்புறேன்னு. சரி என்று அந்த உலக்கை நீயே எடுத்துகிட்டு வாரான், என்னுடைய உலக்கையில் செஞ்சால் உனக்கு நம்பிக்கை வராது என்றவுடன் அவன் தன் அரண்மனையிலிருந்து உலக்கை கொண்டு வந்து கொடுத்தான். அதில் இவர் தினமும் மிருத்யுஞ்சய மந்திரம் ஜபித்து தீர்த்தம் தெளித்தார். ஏழாவது நாள் இலை வந்துடுச்சு. அதை பார்த்தான். அதோடு அந்த கோயில் இடிக்கிறதை நிப்பாட்டிட்டான். அப்புறம் வந்து சங்கராச்சாரியர் என்ன பண்ணார், பௌத்த மதம் எங்கும் பரவுகிறது என்று தெரிந்த உடனே இந்து மதத்தினுடைய அத்வைதம் என்ற ஒரு கண்ணோட்டத்தை அதிகமாக பிரச்சாரம் பண்ணினார். இந்த அத்வைதம் ஏறக்குறைய பௌத்த மதம் போல இருக்கும். அதை பார்த்து இங்கிருந்து அங்கே ஓடினவர்களெல்லாம் திரும்பி இங்கே வந்தார்கள். ஏய், இங்கே இந்து மதத்திலே இப்படிலாம் இருக்குடா அப்படின்னு. அந்த அத்வைதமானது அவர்களை கவர்ச்சி பண்ணினது. இப்படி இந்த தலைவர்கள் இருந்து இந்து மதத்தை பாதுகாத்தார்கள். சரி, இன்னைக்கு நிலைமை என்ன? இன்றைக்கி அந்த மகான்கள் இல்லை. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, சங்கரர், ராமானுஜர், மதுவர், ராகவேந்திரர், வித்யாரண்யர் அவங்கெல்லாம் யாருமே இல்லையே, இப்போ போயிட்டாங்களே, இப்போ நம்ம தானே இருக்கிறோம் அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன், இந்து மதத்தை காப்பாற்றுவதற்கு பிரார்த்தனை செய்ய வேண்டுமானால் மகான்கள் தான் செய்யணுமா? நாம் செய்யக்கூடாதா? ஒரு மகான் is equal to ஆயிரம் பத்தாயிரம்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்து பகவானிடம் முறையிட்டால் அது ஒரு மகானுடைய பிரார்த்தனைக்கு சமமாகாதா? நிச்சயமாகும்.
அதனாலே ஒரு அவதாரம் மத தலைவர் தான் வந்து அதை செய்யணுங்கிறது இல்லை. நம்மில் எத்தனை பேர் இந்து மதம் வாழ வேண்டும், வளர வேண்டும், இந்தியா நல்லா இருக்கணும்னு எத்தனை பேர் சாமி கும்பிட்றோம்? நம்முடைய பிரார்த்தனையெல்லாம் என்ன? நான் நல்லா இருக்கணும், நான் பணக்காரன் ஆகணும், என் மனைவி மக்கள் நல்லா இருக்கணும், என் கோர்ட்டு கேஸ் ஜெயிக்கணும், என் பொண்ணு கல்யாணம் ஆகணும், இப்படி தானே கேட்குறாங்க. யாராவது இந்து மதம் வளர வேண்டும், இந்தியா மலர வேண்டும் என்று யார் கும்பிட்றாங்க? ஒருத்தரும் கிடையாது. அந்த பழக்கம் நமக்கு வரணும், பொதுமக்களுக்கு வரணும். நீங்கள் ராகவேந்தர் வருவார், ராமானுஜர் வருவார்னு உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நடக்க போகிறது இல்லை. சாதாரண மனிதர்கள், கோவில் அர்ச்சகர்கள் முதற்கொண்டு பெரிய மகான்கள் போல சில நிகழ்வுகளை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஒரு உதாரணம் பாருங்கள். இந்த மதுராந்தகம், மதுராந்தகத்தில் வந்து ஒரு வெள்ளைக்கார கலெக்டர் இருந்தான். அவன் வந்து ரொம்பவும் இந்து மதத்தை பரிகாசம் பண்ணுறவனாக இருந்தான். அங்கே ஒரு ஏரி இருந்தது. அந்த ஏரி வந்து க கரையெல்லாம் உடஞ்சி தண்ணி அடிக்கடி வந்துக்கிட்டு இருந்தது. எங்கள் கோயிலே பாழாயிடும் போலுன்னு ஒரு கவலை. அப்போ கோயில் அர்ச்சகர் போய் அந்த கலெக்டர்கிட்ட அந்த ஏரி ஏதாவது செய்யக்கூடாதான்னா அவர் கேலி பண்ணி, ஆமாம் இந்த கல் விற்கிறதுக்காக நாங்கள் ஏரியை போய் ரிப்பேர் பண்ணணுமா, போயா அப்படின்ட்டான். இவர் வந்து இங்கே அங்கே இருக்கிற எட்டடி ராமரை நோக்கி முறையிட்டு அழுதார். ஒரு நாள் நல்ல மழை, ஏரி உடச்சிக்கும் போல் இருக்குது. அந்த நேரத்தில் இந்த வெள்ளைக்கார கலெக்டர் வந்து அந்த ஏரியை பார்வையிடலான்னு வந்தால் அந்த ஆள் கண்ணுக்கு அஜானுபாகவாக ரெண்டு சகோதரர்கள், வேறு யாரும் இல்லை, ராமரும் லக்ஷ்மணரும், அவர்கள் அந்த ஏரியை செப்பனிட்டு கொண்டிருந்தார்கள். அதை கண்ணால் கண்டு அவன் அஞ்சி நடுநடுங்கி மறுநாளே அதற்கான ஆவண செய்து ஏற்பாடுகள் பண்ணி அந்த கோவிலுக்கு நிறைய காணிக்கை எழுதி வைத்தான். இது ஒரு கோவில் அர்ச்சகருடைய பக்தியின் விளைவு தானே. அடுத்தாப்புல திருக்கண்ணபுரம், காரைக்கால் பக்கம் திருக்கண்ணபுரம். திருக்கண்ணபுரத்தில் முகலாயர்கள் இந்த கோவிலை இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெருமாள் கோயிலை. அப்போ கோவில் அர்ச்சகர் வந்து அங்கே யாரும் இல்லை, இவங்க வந்துட்டாங்க இடிக்கிறதுக்குன்னு பொதுமக்கள் ஓடி போயிட்டாங்க. அர்ச்சகர் மட்டும் தனியாக இருக்கார். அவர் பெருமாளை பார்த்து முறையிடுறார், பெருமாளே இந்த எதிரிகள்கிட்ட இந்த கோயிலை காப்பாற்றணுமே, என்ன செய்ய, நான் செத்து போகிறத பற்றி கவலை இல்லை, என்ன வேணால் கொல்லட்டும் அவங்க, இந்த கோயில் நல்லா இருக்கணுமே அப்படின்னு அழுது புலம்புறார். அவங்க தொடர்ந்து இடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இவருக்கு ஒரு ஸ்டேஜில் விரக்தி வந்துருச்சு. பெருமாள் ஒன்றுமே செய்ய மாட்டார் போல் இருக்கு என்று கோபத்தில் கையில் இருந்த ஆரத்தி தட்டை எடுத்து அந்த பெருமாள் மேலே வீசி எறிந்தார். நீ எல்லாம் ஒரு சாமியா அப்படின்னு. இவர் எரிஞ்ச வேகத்தில் அந்த நெத்தியிலே காயம்பட்டு அந்த கல் சில் உடைந்து விட்டது. இன்னும் அதை நீங்கள் பார்க்கலாம். மறுகணம் என்ன ஆயிற்று? அந்த இடிக்கும் ஒலி நின்று போனது. ஏன் நின்றுச்சு, என்ன நடந்ததுன்னு தெரியலையே என்று பயந்து போய் ஒரு பத்து நிமிஷம் கழித்து வெளியே போய் எட்டி பார்த்தா அங்கே ஒருத்தருமே காணோம். இடிக்கத் தொடங்கியவர்கள் எங்கோ ஓடிவிட்டார்கள். ஏன் ஓடினார்கள் தெரியவில்லை.
இதெல்லாம் வந்து சரித்திர சம்பவங்கள் இப்போ நம்ம காலத்தில் நிகழ்ந்தது. அப்போது பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை கிளப் இந்த மாதிரி விஷயத்துக்கு, பொது விஷயத்துக்கு, தனி மனிதருக்காக நீங்கள் செய்ய வேண்டாம், இந்து மதத்துக்காக, இந்தியாவினுடைய நல்ல ஒளிமயமான எதிர்காலத்துக்காக ஒரு பிரார்த்தனை செய்தால் அது எவ்வளவு நன்றாக இருக்கும். இதுக்கெல்லாம் ராமானுஜர் வரணுமா? இதுக்கெல்லாம் மகான்கள் வரணுமா? வேதாந்த தேசிகர் வரணுமா? சங்கராச்சாரியர் வரணுமா? நாம் செய்யக்கூடாதா? நம்ம அனைவருக்கும் அது கடமை. அதில் ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், கோவில் வழிபாடு பல பேர் செய்கிறதில்ல. வீட்டில் சாமி இருக்குல்ல, அங்கேயே கும்பிட்டுக்கலாம், கோவிலுக்கு எதுக்கு போகணும்னு. கோவில் வழிபாடு நீங்கள் அதிகமாக பண்ண பண்ண என்ன ஆகுது? அங்கே மூல விக்கிரகத்தில் சார்ஜ் அதிகமாகுது, அங்கே தெய்வ சாநித்தியம் அதிகமாகுது. அதன் விளைவாக இந்த இந்து மதம் செழிப்படையும், பிற மதங்களுடைய தாக்கம் குறையும். இந்து மதத்தை கேலி செய்கிறவர்கள், இதை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், அவர்களுடைய நோக்கங்கள் நிறைவேற மாட்டா. அப்போ அந்த கோவிலை நீங்கள் ரீஜுவனேட் பண்ணணும் உங்கள் உற்சவங்களாலே, உங்கள் அன்றாட வழிபாட்டினாலே. டெய்லி ஒரு தடவை கோயிலுக்கு போனால் என்ன என்ன சாமியோ, நம்ம இந்து மத கோவில்களுக்கு பக்தர்கள் அதிகம் போகக்கூடிய ஒரு பழக்கம் வர வேண்டும். இது தவிர இந்த வீடுகளில் பிரச்சனை பிரச்சனைன்னு வந்தால் உடனே நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், அல்லது வக்கீல்கிட்ட போகிறோம், அல்லது பஞ்சாயத்துக்கு போகிறோம், அல்லது பேங்க்கில் போய் கடன் வாங்குகிறோம். ஆனால் இவற்றை சால்வ் பண்ணுறதுக்கு தெய்வத்தால் முடியும் என்று நமக்கு சரித்திரங்கள் சொல்லுகின்றன. இப்படி துன்பங்கள் வந்தபோது தெய்வத்தை நம்பியே இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கிறார்கள். மலடு நீங்கி குழந்தை பெற்றவர்கள் எத்தனை பேர்? கடன் நீங்கி பணக்காரரானது எத்தனை பேர்? வழக்கு வியாஜத்திலே வெற்றி பெற்றவர் எத்தனை பேர்? அதுபோல் உபாசனைகள், நேர்த்திக்கடன்கள், வேண்டுதல்கள், விரதங்கள், இப்படி இருந்து நீங்கள் காரியங்களை சாதிச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு அதை பார்க்குற போது நம்பிக்கை அதிகமாகும். ஆகா, கஷ்டம் வந்தால் சாமிகிட்ட போகணும் அப்படின்னு அந்த எண்ணம் வர வர ரொம்ப குறைஞ்சி போச்சு. உடல் நோயினா டாக்டர்கிட்ட தான் போகணும், போலீஸுக்கு தான் போகணும், இப்போ பிரச்சனைன்னா கோர்ட்டுக்கு தான் போகணும், கடன் தான் வாங்கணும், இருக்கிற வீட்டை தான் விற்கணும், இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்களே தவிர இந்த மாதிரி பிரச்சனைகள் தெய்வத்தின் அருளாலே சால்வ் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கையை பூண்டற்று போய்விட்டது. மழை அதிக மழை வந்தால் கூட அதுக்கு தெய்வத்தை கும்பிட்டு அதை நிப்பாட்டியிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். மழையே இல்லாமல் இருந்தால் கூட அதற்குரிய பூசணைகள் செய்து மழையை வரவழைத்திருக்கிறார்கள். வயலில் இருக்கிற நெல்லில் அதிகமாக பூச்சி அரிக்குது, விளைச்சல் சரியில்லைன்னா அதுக்கு பரிகாரங்கள் பார்த்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நம்ம வந்து மறுபடி புதுப்பிக்கணும். அப்போ இந்து மதம் மலர்ச்சியூறும், வளர்ச்சியூறும்.
இந்த புனிதமான நிகழ்வுகள் அதை நாம் பலருக்கு எடுத்து சொல்லலாம், பிரச்சாரப்படுத்தலாம். ஒரு சின்ன சம்பவம், எனக்கு நேரடியாக தெரிஞ்ச ஒரு சம்பவம். முன்பே சில முறை நான் என்னுடைய சொற்பொழிவுகளில் சொல்லியிருக்கிறேன். முருகபக்தரான திரைப்பட அதிபர் சாண்டோ சின்னப்பாதேவர் அவர் ஒரு குறிப்பிட்ட படத்திலே ஒரு குழந்தையை பாம்பு கொத்த வரும்போது அந்த தாய் முருகனை நோக்கி அழுகிறாள். அப்போது ஒரு மயில் வந்து அந்த பாம்பை கொத்திட்டு போயிடுது, குழந்தை காப்பாற்றப்படுகிறது என்று ஒரு சீன் அவர் படமாக்குறார். படமாக்குற போது அது ஏற்கனவே ட்ரெயின்டு பாம்பு தான், ட்ரெயின்டு மயில் தான். மயில் வளர்க்குறவன் பாம்பு வளர்க்குறவன்ட்ட பணம் கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கார். ஆனால் அந்த நேரத்தில் அவை நடிக்கவில்லை. பாம்பு தான் படம் எடுத்து ஆடுதே தவிர மயில் அதை தூக்கிட்டு போக மாட்டேங்குது. அப்போது அவர் வந்து மலை உச்சியில் இந்த காட்சி படமாக்கப்படுகிறது. அவர் சொல், முருகா நீ அடுத்த ஷாட் நான் எடுக்கிறேன், மயில் நடிக்கவில்லை என்றால் நான் இங்கேருந்து விழுந்து உயிரை விட்டுற போகிறேன் என்று எல்லா அங்கே பொதுஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கேள்வி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, இவர் என்னமோ முருக பக்தியை பரப்புகிறாரே, இவருக்கே நடக்க மாட்டேங்குது சினிமாவில், நாம் எங்கிட்டு முருகனை போய் கும்பிட்றது அப்படி கேள்வி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இத்தனை பேருக்கு முன்னால் என்ன என்னை நீ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிற என்று இறுதியாக பிரகடனப்படுத்திவிட்டு லாஸ்ட் ஷாட் எடுங்கப்பா அப்படின்னா அடுத்த ஷாட் எடுத்தாங்கன்னா இப்போவும் அந்த மயில் நடிக்கவில்லை, ஆனால் வேறு எங்கிருந்தோ வேறு ஒரு மயில் வந்து அந்த பாம்பை கொத்தி கொண்டு போய்விட்டது. அதுதான் நாம் திரைப்படத்தில் பார்க்குற காட்சி. இதை நேரில் பார்த்தவர் எங்களுடைய டயர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர், அவர் வந்து சொன்னார். இப்படி விஷயங்கள் இன்றைக்கும் நடக்குது வாழ்க்கையில். நம்பிக்கை இருந்தால் என்றைக்கும் நடக்கும். வெட்டி கதை பேசுகிறதுக்கு இந்த மாதிரி கதைகளை நாலு பேருக்கு எடுத்து சொல்லுங்களேன், பிரச்சாரம் பண்ணுங்களேன், நம்ம வாழ்க்கையிலையும் இது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை நாம் விதைக்க வேண்டும். அப்போ தான் இந்து மதம் வளரும். இந்து மதத்தை வளர்கிறதுக்கு இதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை பார்ப்போம். வணக்கம்.